அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Ananda oli Foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு ஆனந்தத்தோடு சிவத்தன்மையோடு வரவேற்கின்றோம். நாம இன்னைக்கு என்ன தகவலை பார்க்க போறோம் அப்படின்னா, காமாக்கியா கோயிலில் அம்புபச்சி திருவிழா நடக்குதுன்னு ஏற்கனவே என்னுடைய முந்தைய ஆடியோவில் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்க. அப்பேற்பட்ட இந்த அம்புபச்சி திருவிழா திருவிழால காமாக்கியா அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் அமைந்துள்ள காமாக்கியா திருக்கோயிலில் நடக்கும் இந்த அம்புபச்சி மேளாவுக்கு போய் நாம இந்த மூன்று விதமான தீட்சை, சம்சிதா தீட்சை, யோனிமுத்ரா தீட்சை, மங்கள தீட்சை, இந்த தீட்சை வாங்குவதால என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நாம இன்னைக்கு சுருக்கமா பார்க்க போறோம். ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரம் கூப்பிட்டா ஃபோன் எடுக்க மாட்டேன். மேலும் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமிக்கு பிரம்மாண்டமான ஒரு யாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். குடும்பத்தோட எல்லாரும் அந்த யாகத்துல கலந்து இறைவனுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தையும் அம்பாளின் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தையும் சிவனின் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டுமாய் அன்போடு அழைக்கின்றோம். மேலும் காமாக்கியா கோயில் அம்புபச்சி திருவிழாக்கு நாங்கள் எங்கள் Ananda oli Foundation சார்பாக மாணவர்கள் அழைச்சிட்டு போய் இந்த தீட்சை தரப்போகிறோம். அதை பற்றின ஆடியோ கொடுத்துருக்கேன், இந்த லிங்க்ல பாருங்க, இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்க. சரிங்களா? ரைட். லட்சக்கணக்கான சாதுக்களும் லட்சக்கணக்கான தாந்திரிகர்களும் லட்சக்கணக்கான ரிஷிகளும் ஒரே இடத்தில் சேரும் திருவிழா தான் இந்த அம்புபச்சி மேளா திருவிழா. ஆழமா புரிஞ்சுக்கோங்க. லட்சக்கணக்கான சாதுக்கள் சேர்ந்து ஒரே இடத்துல மந்திரம் சொல்லுவாங்க. லட்சக்கணக்கான தாந்திரிகர்களும் ஒரே இடத்துல உட்காந்து மந்திரம் ஜபிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த திருவிழா நடக்கக்கூடிய அந்த மூன்று நான்கு நாட்களும் அந்த இடத்துல எவ்வளவு சக்திகள் இருக்கணும்னு நீங்க யோசனை பண்ணி பார்க்கணும். எவ்வளவு அவ்வளவு பிரம்மாண்டமான சக்தி இருக்கும். பொதுவாகவே பொதுவாகவே இந்த காமாக்கியா கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே அந்த அந்த காமாக்கியா பீடமே ஒரு ருத்ர பீடம்னு சொல்லுவாங்க. அங்க இத்தனை சாதுக்களும் தாந்திரிகளும் சேர்ந்து ஒரே நேரத்துல அவங்க பிரார்த்தனையை அவங்க மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து கோயில் நட அடைச்சிருக்கும், இவங்க தொடர்ந்து அங்க பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க, மந்திரம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்க வாங்கக்கூடிய இந்த தீட்சையினால என்னென்ன உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத சுருக்கமா நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஆழமா கேளுங்க, முழுமையா கேளுங்க. ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ருத்ர பீடம் என்று அழைக்கப்படுவது இந்த காமாக்கியா பீடம். ஜோதிட தொழில் செய்பவர்களும் அருள்வாக்கு சொல்பவர்களும் குறி சொல்பவர்களும் கட்டாயம் சென்று இந்த தீட்சையை பெற்றுக்கொள்வது நல்லது. என்ன தீட்சைய? சம்சிதா தீட்சை, மங்கள தீட்சை, யோனி முத்ரா தீட்சை. யோனி பீடம் என்று அழைக்கப்படும் இந்த ருத்ர பீடத்திற்கு நீங்க சென்று இந்த தீட்சை வாங்குவதன் மூலமாக வாக்கு பலிதம் ஏற்படும். வாக்கு பலிதம்னா என்ன? நாம சொல்றது பலிக்கும், நாம சொல்ற சொல் நடக்கும், அதுதான் வாக்கு பலிதம். அப்பேற்பட்ட வாக்கு பலிதம் ஏற்படும். மேலும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஞானம் இந்த தீட்சையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்று தீட்சையின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே தெரிந்து கொள்ளும் ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக மந்திர சக்திகள் ஒரே இடத்துல சேர்ற இந்த திருவிழால இந்த தீட்சை நீங்க பெறுவதன் மூலமாக உங்கள் பாவங்கள் நீக்கப்படும். உங்கள் பாவங்கள் நீக்கப்படும், தெய்வ சக்தி அதிகரிக்கும். இந்த மூன்று விதமான தீட்சை அந்த அம்புபச்சி மேலால நீங்க வாங்குவதன் மூலமாக. அதுபோக எந்த தெய்வத்தை நீங்கள் விரும்புகின்றீர்களோ, உங்க குலதெய்வம் ஆகட்டும் இஷ்ட தெய்வம் ஆகட்டும், எந்த தெய்வத்தை நீங்கள் விரும்பி சித்தி செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வத்தின் சித்தி இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். அந்த தெய்வத்தின் சித்தி இந்த இடத்துல கிடைக்கும். மேலும் உங்கள் முகத்துல ஒரு விதமான தேஜஸ் ஏற்படும். இந்த கோயிலுக்கு, இந்த திருவிழாக்கு போய் தரிசனம் பார்த்துட்டு இந்த தீட்சையும் பெற்றுட்டு வருவதன் மூலமாக உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸ் ஏற்படும். எப்பேற்பட்ட தோஷம்னாலும் சரிங்க, எப்பேற்பட்ட தோஷம், அது பிரம்மகத்தி தோஷமா இருக்கட்டும் அல்லது வேற எந்த விதமான தோஷமாகட்டும், கிரக தோஷமாகட்டும், எதுனா இருக்கட்டும், எந்த விதமான கடுமையான தோஷமும் இந்த கோயிலுக்கு சென்று நீங்க தீட்சை வாங்குவதன் மூலமாக நீங்கும். நிச்சயமான உண்மை. எப்பேற்பட்ட கர்மவனையும் நீங்கும், எப்பேற்பட்ட முன்னோர் சாபமும் நீங்கும். அதே போல ரொம்ப முக்கியமான விஷயம், முக்காலம் உணரக்கூடிய ஞானத்தை இந்த தீட்சை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். திடீர் ராஜயோகம் ஏற்படும், ஜனவசியம் ஏற்படும், சகலவசியம் ஏற்படும். அம்பாளின் அபரிவிதமான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். காமாக்கியா தேவியினுடைய அபரிவிதமான சக்தியும் அருள் ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். மந்திர தொழிலில் சிறந்து விளங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அபரிவிதமான சக்தி உங்களுக்கு கிடைக்கும் இங்க போனீங்கன்னா, உண்மை. அது போக உச்சிஷ்ட கணபதியின் ஆசீர்வாதத்தையும் உச்சிஷ்ட கணபதியின் சித்தியும் யார் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்குண்டான முயற்சிகள் செய்றீங்களோ அவங்களுக்கு இந்த இடத்துல உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான சித்தி கிடைக்கும், பரிபூர்ணமான சித்தும் கிடைக்கும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இந்த அசாம் மாநிலம் காம்ரூப் மாவட்டத்துல கவுஹாத்தியில் அமைந்துள்ள இந்த காமாக்கியா திருவிழால ஜூன் மாசம் அம்புபச்சி மேளா திருவிழா நடக்குது. அந்த அம்புபச்சி திருவிழாக்கு சென்று கலந்துகிட்டு நான்கு நாட்கள் அங்கே இருந்து இந்த தீட்சையை பெற்றுக் கொள்வதன் மூலமாக மேலும் பல நன்மைகளும் பல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க.
சரிங்களா? விருப்பப்படுறவங்க முடிஞ்சா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அல்லது நீங்க தனியா போறனா கூட போயிட்டு வாங்க. தாராளமா விமான போக்குவரத்து மூலமாக, ரயில் போக்குவரத்து மூலமாக நீங்கள் போகலாம். நம்ம Ananda oli Foundation சார்பாக நாங்கள் விமானத்தின் மூலமாக தான் போக போறோம். ஏன்னா விமானத்துல போனால் ஒரு மூன்றரை மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். ரயிலா இருந்தா போறதுக்கே மூணு மணி நேரம், வரத்துக்கு சாரி போகிறதுக்கு மூணு நாள், வரத்துக்கு மூணு நாள், அங்க ஒரு நாலு நாள், பத்து பாஞ்சு நாள் ஆயிரும். விமானத்துக்கு போயிட்டு வந்து நாங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள்லயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துருவோம். விருப்பப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குண்டான விளக்கத்தை தரேன். என் கூட வரணுங்கிற கூட அவசியம் கிடையாது. நீங்க தனியாவோ அல்லது உங்க குருமார்கள் யார் இருந்தாலும் சரி அவங்களை அழைச்சிட்டு கூட இந்த காமாக்கியாக்கு போய் இந்த தீட்சையை பெற்றுக்கொள்வதன் மூலமாக நான் சொன்ன மேற்சொன்ன அனைத்து பலன்களும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, முயற்சி செஞ்சு பாருங்க. இறைசக்தியை விட்டால் நமக்கு வேற வழி கிடையாது. அந்த சூட்சமான திருவிழா, சூட்சமான பண்டிகை, சூட்சமான நாள், இதெல்லாம் வரிசையா நம்ம சேனல்ல சொல்லிட்டு வரோம். பயன்படுத்துங்க. எந்த சந்தேகனாலும் காலை பத்து மணி முதல் ஐந்து வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த அம்புபச்சி மேளாக்கு நாங்கள் எப்படி போறோம் அப்படிங்கிற விஷயங்கள் இதுக்கு மேல கே கேட்காதவங்களுக்கு வசதிக்காக தான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். இந்த சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.